ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொடர்ச்சியாக நாம் இமாம் இப்னு அப்துல் ஹாதி ரஹிமஹுல்லா அவர்களுடைய அல் முஹர்ரர் ஃபில் ஹதீஸ் என்ற நூலிலிருந்து ஹதீஸுகளை கற்று வருகின்றோம். கடைசியாக கிதாபுல் ஜனாயிஸ், ஜனாசாக்கள் பற்றிய பாடத்திலே ஜனாசாக்களுக்காக அழுதல் மற்றும் அதற்காக ஜனாசா ஏற்பட்ட குடும்பத்தினருக்கு ஆறுதல் சொல்லுதல் என்ற பாடத்திலே ஐநூற்றி அறுபதாவது ஹதீஸ். அன் ரபி பின் சைஃப் அல் முஆஃபிரி அன் அபி அப்துர் ரஹ்மான் அல் ஹுபுல்லி அன் அப்துல்லாஹி இப்னு அம்ர் கால பைனமா நஹ்னு நசீரு மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சென்று கொண்டிருந்தோம். இதா பசுர பிம்ரஅத்தின், நபி அவர்கள் அந்த நேரம் ஒரு பெண்ணை கண்டார்கள். லா ததுன்னு அன்னஹு அரஃபஹா, அவர்கள் அந்த பெண்ணை அறிந்து கொண்டார்கள் என்று நினைக்க வேண்டாம், அவங்க அறிஞ்ச மாதிரி இல்லை, ஒரு பெண்ணை காண்றாங்க. ஃபலம்மா தவஸ்ஸத தரீக வகஃப ஹத்தா இன்தஹத் இலைஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீதிக்கு வந்தவுடனே அந்த பெண் வரும் வரைக்கும் நிற்கிறாங்க. ஃபைதா ஃபாத்திமத்து பின்து ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்படி நின்றவர்கள் பார்த்த நேரம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்தார்கள். கால லஹா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேட்டார்கள், மன் அஹ்ரஜகி மின் பைத்திகி யா ஃபாத்திமா, ஃபாத்திமாவே உன்னுடைய வீட்டிலிருந்து உன்னை யார் வெளியேற்றியது என்று கேட்டார்கள். இப்போ ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொன்னாங்க, அதைது அஹ்ல ஹாதல் மையித்தி ஃபதரஹம்து இலைஹிம் வ அஸ்ஸைதுஹும் பிமையித்திஹிம். நான் இந்த மையத்து வீட்டுக்கு வந்தேன், ஜனாசா வீட்டுக்கு நான் வந்தேன், அவர்களுக்காக அல்லாஹு தாலாவிடமிருந்து அருள் வேண்டி பிரார்த்தனை செய்தேன், அவர்களுக்கு மரணம் சம்பவித்ததற்காக அவர்களுக்கு ஆறுதல் சொன்னேன் என்று சொன்னார். ஆல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், லஅல்லகி பலக்தி மஅஹுமுல் குதா قالت معاذ الله أن أكون بلغتها وقد سمعتك تذكر في ذلك ما تذكر. فقال لها لو بلغتها معهم ما رأيت الجنة حتى يراها جد أبيك. رواه أحمد وأبو داود. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இப்படி பதில் சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், ஒரு வேளை ஜனாசா அடக்கப்படுகிற அந்த இடத்திற்கு சென்று அவர்களுடன் நீ இருந்தாயோ என்று கேட்டார். இப்ப ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு தாலா பாதுகாப்பானாக, அப்படி நான் போனால் என்ன நடக்கும் என்பதை நீங்கள் அடிக்கடி சொல்லி இருக்கிறீர்கள், அப்படி சொன்னதற்கு பிறகும் நான் அங்கு செல்வேனா என்று கேட்டார். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்படி நீ போயிருந்தால் ஜனாசா அடக்கப்படக்கூடிய இடத்திற்கு சென்று அவர்களுடன் சேர்ந்து தாஜியா சொல்பவராக மாறி இருந்தால் உன்னுடைய பாட்டன், உன்னுடைய தந்தையின் தந்தை, தந்தையினுடைய தந்தையினுடைய தந்தை, உன்னுடைய பாட்டன் சுவர்க்கத்தை காணும் வரை நீ சுவர்க்கத்தை கண்டிருக்க மாட்டாய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். பாட்டன் என்ன சொன்னார்? ரசூலுல்லாஹ்வுடைய பாட்டன் என்ன? ஃபாத்திமா ரலிய பாட்டன் என்ன? ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய தந்தையின் பாட்டன் யாரு? ரசூலுல்லாஹ்வுடைய வாப்பா யாரு? அப்துல்லா. வாப்பட வாப்பா அப்துல் முத்தலிப். இப்ப அப்துல் முத்தலிப் வந்து என்னத்துல மௌத்தாயின? இணை வைப்பில். அவர் குஃபூர்ல என்ன செஞ்சார்? மௌத்தாயினார். இஸ்லாம் வரல. அவர் இருக்கிற காலகட்டம் இஸ்லாம் வரல, இஸ்லாம் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தந்தையும் பத்திரத்துடைய காலம் இஸ்லாம் இல்லை. இஸ்லாம் வராத காலத்துல தான் அவர் என்ன செய்தார்? மரணித்தார். ஒரு சஹாபி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய தந்தை எங்கே எங்கே இருப்பார் என்று கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நரகத்தில் இருப்பார் சொன்னாங்க. அவர் ஓண்டு அழுதுட்டு என்ன செய்றார்? போறார். போனவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூப்பிட்டு, என்னுடைய தந்தை எங்கிருக்கிறாரோ அங்கதான் உண்ட தந்தையும் இருக்கிறார் சொன்னாங்க. அப்ப அவங்க அந்த காலத்துல வாழ்ந்தவர்கள், இஸ்லாம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. இப்ப ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு சொல்றாங்க, நீ அந்த மாதிரி நடந்திருந்தால் சுவர்க்கத்திற்கு சென்றிருக்க மாட்டாய் என்றதுதான் அதில் பதில். இந்த ஹதீஸ்ல சில விமர்சனங்கள் இருப்பதாக அறிஞர்கள் குறிப்பிடுகிறார். இந்த பிரதான பாடத்தினுடைய ஏழாவது அலகு பாபுன் ஃபி ஜியாரத்தில் குபூரி வஸ்ஸலாமி வத்துவா, மையவாடிகளுக்கு செல்வதும் அங்கு அடக்கப்பட்டிருப்பவர்களுக்கு சலாம் சொல்வதும் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வது. இது வந்து இந்த கிதாபுல் ஜனாயிஸ் என்ற பாடத்துல கடைசி அலகு. அறுநூத்தி ஐநூத்தி அறுபத்தி ஓராவது செய்தி, அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லஅன ஜுவாராத்தில் குபூர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபறுகளை தரிசிக்க செல்லக்கூடிய பெண்களை சபித்தார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி அஹ்மத் இப்னு ஹிப்பான் போன்ற கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸில பெண்கள் கபறுகளை தரிசிப்பதற்கு செல்லக்கூடாது, பெண்கள் மையவாடிகளுக்கு ஜியாரத்திற்காக செல்லக்கூடாதுங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறார். அதுக்கு லானத் செய்கிறார், பெண்கள் போறதுக்கு லானத் செய்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்துல லானத் செய்வார்களாக இருந்தால் அது பெரும் பாவம், அது பெரும் பாவமாக கொள்ளப்படும். ஐநூற்றி அறுபத்தி இரண்டாவது செய்தி, அன் புரைதத்த கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூரி ஃபஸுருஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களுக்கு நான் கபறுகளை தரிசிப்பதை தடுத்திருந்தேன், இனி நீங்கள் தரிசியுங்கள் என்று சொல்கிறார். வனஹைத்துக்கும் அன் லுஹூமில் அவாஹி ஃபௌக தலாத், மூன்று நாளைக்கு மேல் உதுஹியாவினுடைய இறைச்சியை நீங்கள் சேமித்து வைப்பதை நான் உங்களுக்கு தடுத்திருந்தேன். ஃபஅம்சிகு மா பதாலக்கும், உங்களுக்கு தேவையான காலம் அளவு இனி நீங்கள் சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். வனஹைத்துக்கும் அனின் நபீதி இல்லா ஃபி சிகா, தோலினால் செய்யப்பட்ட நீர் நிரப்புகின்ற பாத்திரத்திலே அன்றி ஈத்தம் பழங்களை தண்ணீரிலே நீங்கள் ஊற வைத்து அருந்துவதை நான் தடுத்திருந்தேன். வேற எந்த பாத்திரத்திலையும் நீங்க குடிக்கக்கூடாது என்று சொல்லியிருந்தேன். ஃபஷ்ரபு ஃபில் அஸ் ஃபில் அஸ்கியத்தி குல்லிஹா, இனி நீங்க எல்லா பாத்திரத்திலையும் என்ன செய்யலாம், குடித்து கொள்ளலாம். வலா தஷ்ரபு முஸ்கிரா, ஆனால் போதையை ஏற்படுத்தக்கூடிய அளவு அந்த தண்ணீர் மாறிவிட்டது என்றால் நீங்கள் அதை அருந்தாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸ்ல மூன்று பிரதானமான விஷயங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆரம்ப காலத்துல சஹாபாக்களுக்கு தடுத்திருந்த விஷயங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை சொன்ன உடனே அல்லாஹ்வை பற்றிய நம்புற விஷயம், தௌஹீதுடைய விஷயங்கள், ஈமானுடைய விஷயங்கள் எல்லாம் சஹாபாக்களுக்கு ஆரம்பமா சொன்ன காலகட்டத்தில் அதை அவங்க தெளிவாக விளங்காம இருந்ததுனால ஆரம்பத்தில் அதுக்கு தடையாக அமையக்கூடிய அல்லது தடையாக அமையலாம், குழப்பலாம் என்று நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுத்திருந்தாங்க. தடுத்துட்டு பிறகு அவங்களுக்கு தெளிவு ஏற்பட்டதற்கு பிறகு என்ன செய்கிறாங்க, இனி நீங்க செய்யலாம், பிரச்சனை வராதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா ஆரம்ப காலத்துல மரணித்தவர்களை அவர்கள் வணங்கி கொண்டிருந்தார்கள். மரணித்தவர்கள் தான் வணங்கினாங்க. மக்காவில் கபர் சிலைகளை வணங்கி கொண்டிருந்தார்கள். மதீனாவில் கபர்களை என்ன செய்து கொண்டிருந்தார்கள், வணங்கி கொண்டிருந்தார்கள். மரணித்தவர்களுக்காக அறுத்து பலியிட்டார்கள், மரணித்தவர்களுக்காக நேர்ச்சை செய்தார்கள், மரணித்தவர்களிடம் பிரார்த்தனை செய்தார்கள், மரணித்தவர்களுக்காக மரணித்தவர்கள்ட்ட பாதுகாப்பு தேடினாங்க. மரணித்தவர்கள் எங்கள்கிட்ட அல்லாஹு எங்களுக்காக அல்லாஹு தலாட்ட சிபாரிசு செய்வார்கள், எங்களோட பாவங்களை மன்னிக்க சொல்லி அல்லாஹ் கிட்ட பிரார்த்தனை செய்வார்கள் நம்பினாங்க. இப்போ இதெல்லாம் ஆரம்பத்தில் அவங்க செஞ்சிட்டு இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அல்லாஹுவை தான் வணங்கணும் என்று சொல்லி ஆரம்பமாக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த காலத்துல அவர்களுடைய ஆரம்ப நிலைக்கு போகக்கூடிய மாதிரி அமைகிற காரியங்கள் எல்லாத்தையும் ரசூல் இணைஞ்சிருந்தாங்க, தடுத்திருந்தாங்க. இப்ப ஆரம்ப காலத்துல கபர்களை ஜியாரத் செய்யறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதிக்கலை. ஏனென்றால் குழம்பிரும் அவங்களுக்கு. அவங்க இஸ்லாத்துக்கு வாரத்துக்கு முதல் செய்து கொண்டிருந்ததை என்ன செய்வாங்க, அதுக்கப்புறம் செய்ய துவங்கிடுவாங்க. இப்போ நம்மட ஆக்கள் மாதிரி பழைய ஆக்களை நம்ம ஒரு ஒரு தலைமுறைக்கு முதல் அல்லது ரெண்டு தலைமுறைக்கு முதல் போய் பார்த்தீங்கன்றால் இந்துக்கள்ல இருந்து இஸ்லாத்தை வந் இஸ்லாத்துக்கு வந்தாக்கள் பேரு முஸ்லீம் தான், ஆனால் செஞ்ச வேலையெல்லாம் என்ன, இந்துக்கள்ற வேலை. இந்து சமூகத்தில் அவங்களோட கலாச்சாரம் எப்படி இருந்துச்சோ அதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. பௌத்த சமுதாயத்திலிருந்து இஸ்லாத்துக்கு வந்தாக்கள் அவங்களோட பேர் என்ன, முஸ்லீம், முகமது, அகமது, பாத்திமா, பேரு முஸ்லீம். ஆனால் செஞ்ச கலாச்சாரம் எல்லாம் பின்பற்றினதெல்லாம் என்னது, பௌத்த கலாச்சாரத்தில் அல்லது அவங்க ஆரம்பத்தில் இருந்த மார்க்கத்தில் என்ன கலாச்சாரம் இருந்துச்சோ அதெல்லாம் நினைஞ்சிட்டு இருந்தாங்க, பின்பற்றி கொண்டிருந்தார்கள். அப்போ ஆரம்ப காலத்தில் இது இருக்கும், அவங்களுக்கு தெளிவில்லாதனால இருக்கும். ஆனால் பிறகு தெளிவு கிடைக்கிற நேரம் அதை என்ன செய்வாங்க, மாற்றி கொள்வாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்தில் இந்த குழப்பம் வந்துவிடக்கூடாதுங்கிறதுக்காக கபறுகளுக்கு போறதே தடுத்திருந்தாங்க. கபறுகள் மையவாடிகளுக்கு போறதையே தடுத்திருந்தாங்க. பிறகு சஹாபாக்களுக்கு தெளிவு கிடைச்ச உடனே மார்க்கம்டா இதான், அல்லாவை நம்புறேன்டா இதுதான், அல்லாவை ஈமான் கொள்றேன்டா இப்படித்தான், அல்லாஹ்கிட்ட பிரார்த்திக்கணும், மரணித்தவர்கள்ட்ட பிரார்த்தனை செய்யக்கூடாது, அல்லாஹு தாலா நாடினதான் நடக்கும், நாங்கள் ஒன்றையும் அடுத்தாக்கள்கிட்ட கேட்க, இந்த விளக்கம் எல்லாம் சஹாபாக்களுக்கு கிடைச்சோன்னு இணை வைப்பினுடைய விபரீதம், அதனுடைய வகைகள், இணை வைப்புக்குள்ள வர விஷயங்கள் எல்லாம் கிடைச்சதுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இனி பிரச்சனை இல்லை, இனி நீ எங்க என்ன செய்யுங்க, போங்க, போய் கபறுகளை தரிசியுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஆனால் கபறுகளை தரிசிக்க போற நேரம் மையவாடியில இருக்கிற ஆள்கிட்ட என்ன செய்யலாம், பிரார்த்தனை செய்ய முடியாது. மையவாடியில இருக்கிற ஆளுக்காக தான் பிரார்த்தனை செய்யலாம், மரணித்த ஆளுக்காகத்தான் பிரார்த்தனை செய்யலாம் என்ற விளக்கம் எல்லாம் கிடைச்சதுக்கு பிறகு நபி அவர்கள் அதற்கு அனுமதி வழங்கியிருந்தார். அது மாதிரி ஆரம்ப காலத்தில் தடை செய்யப்பட்டிருந்த இன்னொரு விஷயம்தான் உலுஹியா இறைச்சியை நீண்ட காலத்துக்கு சேமித்து வச்சு சாப்பிட்றது தடை செய்யப்பட்டிருந்தது. ஏன்னா அப்பதான் அது சட்டம் ஆகுது. உலுஹியா கொடுக்கறது எப்படி, அதை பங்குறது எப்படி என்ற விஷயங்கள்லாம் அப்பதான் என்ன செய்யுது, சட்டமாகுது, அறிமுகமாகுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செஞ்சு காட்டுறாங்க. என்ன செய்யறாங்க, இப்படி அடுத்தாக்களுக்கு கொடுத்து காட்டுறாங்க. இதெல்லாம் செஞ்சதுக்கு பிறகு சஹாபாக்களுக்கு இதெல்லாம் தெளிவானதுக்கு பிறகு இனி நீங்க என்ன செய்யலாம், முடியுமானதை சேமிச்சு வச்சு கொண்டு சாப்பிட முடியும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். அப்ப உருகிய இறைச்சியை நாங்க அறுத்தால் அதிலிருந்து ஏழைகளுக்கு கொடுக்கணும், அதிலிருந்து அண்டை வீட்டார்களுக்கு கொடுக்கணும், எங்களோட பக்கத்து வீட்டார்கள், எங்களோட குடும்பத்தில் இருக்கிற நெருங்கிய உறவினர்களுக்கு கொடுக்கணும் என்ற சட்டம் எல்லாம் தெளிவாக வந்து நபி அவர்கள் என்ன செஞ்சு பிரித்து கொடுத்து இதெல்லாம் விளங்கினதுக்கு பிறகு சஹாபாக்களுக்கு என்ன செய்கிறாங்க, இனி நீங்கள் உலுகிய இறைச்சியை வச்சு சாப்பிட முடியும் என்று அனுமதிக்கிறார். மூன்றாவது, சஹாபாக்கள் சாராயம் தடுக்கப்படுவதற்கு முதல் சாராயம் அறந்து கொண்டிருந்தார். சாராயம் அருந்து கொண்டிருந்தார். சாராயம் எப்படி செய்யப்படுற, காய்ந்த ஈத்தம்பழங்கள், காய்ந்த ஈத்தம்பழம், அது மாதிரி காய்ந்த திராட்சை பழம், இந்த மாதிரி சில பொருட்களை போட்டு என்ன செய்வாங்க, ஊற வச்சு அதெல்லாம் அழுகி அதெல்லாம் அதிலிருந்து வர தண்ணி தான் சாராயமாக என்ன செய்யும், வரும். அப்போ இப்படித்தான் என்ன செய்வாங்க அவங்க, சாராயத்தை உருவாக்குவாங்க. உருவாக்குறதுக்கு பாத்திரங்கள் அவர்களிடம் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாராயம் தடை செய்யப்பட்டதற்கு பிறகு, சாராயம் தடை செய்யப்படுறதுக்கு முதல் தடை செய்யப்பட்டதுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாராயம் காய்ச்சிற பாத்திரத்துல ஈத்தம் பழத்தை தண்ணியில போட்டு ஊற வச்சு சா ஊற வச்சு அந்த தண்ணியை குடிக்கிறதுக்கு தடை விதித்திருந்தாங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்க ஈத்தம் பழத்தை எல்லாம் போட்டு மற்ற பழங்களையும் போட்டு தான் சாராயம் காய்ச்சிட்டு இருக்காங்க, சாராயம் எடுத்துட்டு இருக்காங்க. அப்ப இந்த டைம்ல ஈத்தம்பழத்தை தண்ணியில போட்டு ஊற வச்சு குடிக்கிறது ஆகுமா இருந்தாலும், ஈத்தம்பழத்தை தண்ணியில போட்டு ஊற வச்சு குடிக்கிறது ஆகுமாக இருந்தாலும் அந்த டேஸ்ட் தண்ணியில டேஸ்ட் அது மாற்றும், ஆகுமா இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சிருந்தாங்க, தடுத்திருந்தாங்க. நீங்க எந்த பாத்திரத்திலையும் ஈத்தம்பழத்தை போட்டு ஊற வச்சு குடிக்கிறது கூடாது. நீங்க தண்ணி குடிக்கிறதுக்கு நிறைய தோலினால செய்யப்பட்ட பாத்திரம் அவங்க எடுத்துக்கொள்வாங்க. பழையங்கால புத்தகங்கள்ல அந்த இது இல்லை கார்ட்டூன்களில் பார்த்தீங்கன்னா அரபியல் பழங்காலத்தாக்கள் தண்ணி சேமிக்கிறதுக்குன்னு ஒரு பை வச்சிருப்பாங்க. அது தோலால செய்யப்பட்டதா இருக்கு. அந்த பையில நீங்க என்ன செய்யலாம், ஈத்தம்பழத்தை போட்டு ஊற வச்சு குடிக்கலாம். மற்ற மாதிரி எந்த பாத்திரத்திலையும் நீங்க போடக்கூடாதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருந்தார். ஏன்னா குழம்பிடக்கூடாதுன்றதுக்காக சாராயத்தை ஹராமண்டு அதை விட்டுட்டு இங்கே ஊற வச்சு குடிக்கி சாராயத்து சாராய மாதிரி குடிக்கிற நிலைமை வந்துடக்கூடாதுன்றதுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருந்தார். பிறகு இது கிளியர் ஆயினத்துக்கு பிறகு இதுக்காக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுத்திருக்காங்க. இதுதான் முறை, சாராயம்ண்டா நம்ம இந்த இந்த வழியில எல்லாம் செய்யறது கூடாது, இப்படி செஞ்சு கொள்ளலாம் என்ற விஷயம் சஹாபாக்களுக்கு தெளிவாயின உடனே, ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட தண்ணியில ஈத்தம்பழத்தை போட்டு அந்த தண்ணியில டேஸ்ட்டை மாற்றி குடிக்கக்கூடிய ஆளாக இணைஞ்சிருக்கிறாங்க, இருந்திருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் சஹாபாக்களுக்கு விளங்கினதுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதிக்கிறாங்க, இனி பிரச்சனை இல்லை. ஆனால் போதை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு அது கெட்டு விட்டது என்று சொன்னால், அந்த தண்ணி கெட்டுட்டுன்னா அதுக்கு பிறகு அதை அருந்திராதீங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள், தடை செய்கிறார். அப்போ ஒரு சட்டத்தை போடக்கூடியவர் அந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்கள், அந்த சட்டத்தை ஏற்று வழி நடத்தக்கூடிய மக்களுடைய நிலைமை எப்படி இருக்கின்றதை நாடி பிடிச்சி பார்த்து எப்படி இருக்கின்றதை அவதானிச்சு தான் அதை என்ன செய்யணும் செய்யணும்ன்றதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக கிளியராக எங்களுக்கு என்ன செய்கிறாங்க, இங்கே விளங்கப்படுத்துகிறாங்க. அப்போ கட்டம் கட்டமாக நாங்கள் அதை செய்யணும்ன்றதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு தெளிவுபடுத்துகிறார். வேறு ஒரு ரிவாயத்தில் அறிவிப்பில் வனஹைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூரி ஃபமன் அராத அன் யஸூர ஃபல் யஸூர் வலா தகூலு ஹுஜ்ரா. நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் கபறுகளை தரிசிக்கிறத தடுத்திருந்தேன், இப்போ நீங்க போகலாம், ஆனா அங்க போய் தடை செய்யப்பட்ட எதையும் சொல்லிவிடாதீர்கள், வெறுக்கத்தக்க எதையும் அங்கு நீங்கள் பேசிவிடாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபறுகளில் மையவாடிகளில் ஓலமிட்டு அழுவுறது, அங்கே போய் இருந்து பழைய என்ன புகழ்களை பாடுறது, மௌத்தாயின ஆளுடைய சிறப்புகளை அந்த இடத்துல வச்சு என்ன செய்யறது பேசி நிற்கிறது, மௌத்தாயின ஆள் விஷயத்தில் அடுத்தவர்கள் எல்லை மீறுற மாதிரி நடந்து கொள்றது, மௌத்தாயின ஆள் வெறுக்கக்கூடிய மாதிரி அல்லது அவருடைய மோசமான விஷயங்களை பேசி கொண்டிருக்கிறது, இந்த மாதிரியான காரியங்களை நீங்கள் அங்கே செய்யக்கூடாது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார். ஐநூற்றி அறுபத்தி மூன்றாவது செய்தி, அன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னஹா காலத் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லமா கான லைலத்துஹா மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்ருஜு மின் ஆஹிரில் லைலி இலல் பகீ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, அவர்கிட்ட தங்கக்கூடிய ஒவ்வொரு இரவிலும், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட நபி அவர்கள் தங்கக்கூடிய ஒவ்வொரு இரவிலும் இரவினுடைய கடைசி பகுதியில பக்கீஉல் கர்கதுக்கு நபி அவங்க வெளியேறி போவாங்க. பக்கீஉல் கர்கத் என்றால் மதீனாவுல இருக்கிற மதீனாவாசிகளை நல்லடக்கம் செய்யக்கூடிய இடம். மதீனாவுல இருந்த முஸ்லிம்களை நல்லடக்கம் செய்கிற இடம் பக்கீஉல் கர்கத். ஜன்னத்துல் பக்கீன்னு சொல்லுவாங்க, ஜன்னத்துல் பக்கி என்று சொல்லுவாங்க. மதீனா பள்ளிவாசலுக்கு எதிர்த்தா போல இருக்கிற இடம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்ட்ட தங்கக்கூடிய இரவுல கடைசி பகுதியில வெளியேறி போவாங்க. ஃபயகூலு சொல்வார்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமின் முஃமினீன் வ அதாக்கும் மா துஅதூன் கதன் முஅஜ்ஜலூன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன் அல்லாஹும்ம மக்ஃபிர் லி அஹ்லி பகீஇனில் கர்கத். ரவாஹு முஸ்லிம். முஸ்லிம்ல வரக்கூடிய இந்த செய்தியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போய் அங்க என்ன செய்வாங்கன்னால் அங்க இருக்கிற ஆட்களுக்கு சலாம் சொல்லுவாங்க. இந்த துவாவை ஓதுவாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமி முஃமினீன் வ அதாக்கும் மா துஅதூன், உங்களுக்கு அல்லாஹு தஆலா எதை வாக்களித்தானோ அது வந்து விட்டது. கதன் முஅஜ்ஜலூன், நாங்க புறவு வாரத்துக்காக கொஞ்சம் காலவாசம் அல்லாஹு தஆலா எங்களுக்கு தந்திருக்காங்க, உங்களுக்கு புறவு வாரத்துக்காக கொஞ்சம் காலவகாசம் எங்களுக்கு தரப்பட்டுள்ளது. வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிகும் லாஹிகூன், நிச்சயமாக நாங்களும் அல்லாஹ் நாடினால் உங்களோடு வந்து சேர்ந்து விடுவோம். அல்லாஹும் மக்ஃபிர் லி அஹி அஹ்லி பகீஇனில் கர்கத், அல்லாஹ் யா அல்லாஹ் பகீஉல் கர்கதி வாசிகளுக்கு பாவ மன்னிப்பை வழங்குவாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதக்கூடிய இந்த துவாவே மையவாடிகளுக்கு போனால் என்ன சிந்தனை வர வேண்டும் என்கிறதை என்ன செய்யுது எங்களுக்கு உணர்த்து. மையவாடிகளுக்கு போனா நம்மளும் இங்க வர இருக்கோம், நம்மளையும் நாலு பேர் தூக்கிட்டு வர இருக்காங்க, நம்மளையும் கொண்டாந்து இங்க என்ன செய்ய போறாங்க, அடக்க போறாங்க, நம்மளுக்கு மேலேயும் அடுத்தாக்கள் மண்ணை போட போறாங்க வச்சு போட்டு, நம்மளுக்கு மேலேயும் மண்ணை போட்டு அடக்கி போட்டு கொஞ்ச நேரம் பிரார்த்தனை செஞ்சு போட்டு கலைஞ்சு போயிடுவாங்க. அதுக்கு பிறகு கொஞ்ச நாளையால நம்மளோட பேர் மறந்து போயிடும். அதுக்கு பிறகு மையவாடின்னு தான் இருக்குமே தவிர ஆக்கள்ன்ற பேர் இருக்காது. நம்ம மறைந்து போவோம், நம்மளும் கபருந்தான், வேற யாரும் எங்களுக்கு துணைக்கு வரமாட்டாங்க என்ற மரண சிந்தனை வர வேண்டும் என்கிறத தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவினூடாக எங்களுக்கு சொல்கிறார். மையவாடிகளுக்கு போனால் மையவாடியில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற ஆட்களுக்காக நாங்க பாவ மன்னிப்பு கோரோம். அவர்களிடம் நாங்க பாவ மன்னிப்பு, அவர்கள்ட்ட நாங்க துவா செய்யறது அல்ல. அவர்களுக்கு நாங்க சலான் சொல்லலாம். உயிரோடு இருக்கிற ஆட்களுக்கு எப்படி நாங்க சலான் சொல்றோமோ அது மாதிரி அவர்களுக்கும் என்ன செய்யலாம், சலான் சொல்லலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் தான் நாம என்ன செய்வோம், உயிரோடு இருக்கிற ஆட்களுக்கும் சலாம் சொல்லுவோம். அது மாதிரி மரணித்த ஆட்களுக்கும் சொல்லலாம் என்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டக்கூடிய வழிகாட்டு. அடுத்த ஹதீஸிலேயும் இந்த துவா வேறு ஒரு அடிப்படையில வேறு வாசகங்களோடு அறிவிக்கப்படுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்ல தியார் வஃபி லஃப்ஸின் அஸ்ஸலாமு அலா அஹ்லி தியாரி மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன் நஸ்அலுல்லாஹ லனா வலக்குமுல் ஆஃபியா. முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் வந்திருக்கு. ஐநூற்றி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸும் மையவாடிக்கு போனால் என்ன துவாக்கள் ஓதோணுங்கிறத சொல்லக்கூடிய ஹதீஸ் தான். மர்ர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி குபூரில் மதீனா, மதீனாவாசிகளுடைய கபறுகளின் பகல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடந்து சென்றார்கள். ஃபஅக்பல அலைஹிம் பிவஜிஹி, அவங்களை அந்த கபரை நபி அவர்கள் முன்னோக்கி சொன்னார்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர் யக்ஃபிருல்லாஹு லனா வலக்கும் அன்தும் சலஃபுனா வ நஹ்னு பில் அஸர். இது இந்த ஹதீஸ் அஹ்மத் திர்மிதியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப இப்படியும் என்ன இருக்கு, துவாக்கள் இருக்கிறது. அப்ப பல வடிவங்கள்ல இந்த துவாக்கள் அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. முடியுமானதை நாங்கள் பாடமாக்கி மையவாடிகளின் பக்கம் போனால் அந்த துவாக்களை நாங்கள் ஓதிக்கொள்வது சுன்னத்தாக இருக்கிறது. இப்ப பிரதானமாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம், மையவாடிகளின் பக்கம் போவதன் காரணமாக மையவாடிகளிலே எல்லை மீறல் நடக்கிறது என்று அந்த பள்ளியினுடைய தலைமையோ ஊரினுடைய பொறுப்பாளர்களோ கண்டால் மையவாடிக்கு வருவதை தடுக்க முடியும்ங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த வழிகாட்டல் எங்களுக்கு சொல்லும். மையவாடிக்கு போகலாம், ஆனா மையவாடிக்கு போறதால விபரீதங்கள் ஏற்படுகிறது, எல்லை மீறல்கள் ஏற்படுகிறது என்று சொன்னால் அதை தடுப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். அங்கே ஆக்கள் போய் விளங்கப்படுத்தி, இப்போ நீங்கள் பக்கியுல் கற்கத்துக்கு போனீங்கன்னா வளைச்சு வளைச்சு என்ன செய்வாங்க, உலமாக்கள் நிற்பாங்க. யாராவது கையை ஏந்தினா துவா கேட்கறது உடனே வந்து நினைவாங்க, கையை தட்டிவிட்டு அவருக்கு சலான்னு சொல்லி இது கூடாது, இப்படி தான் துவா ஓதிட்டு போன அவருக்கு துவாவை சொல்லி கொடுத்து அரபியாக இருந்தால் அவருக்கு விளங்கப்படுத்தி இணைஞ்சிருவாங்க, அனுப்பிடுவாங்க. அப்படி மையவாடிகளில் செய்யறதுக்கு வாய்ப்பு இருந்தால் அதை செய்யும். அப்படி இல்லை எங்களை மீறி போகுது, இதை நாங்கள் ஒன்றும் செஞ்சுக்கலாம இருக்கேன்றால் மொத்தமாக க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஏழு, மையவாடியே போகாமல் தடுக்கிறதுக்கு ஏழுமன்றத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த வழிகாட்டல் எங்களுக்கு சொல்லும். ஐநூற்றி அறுபத்தி ஆறாவது செய்தி, அன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா காலத் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா தசுப்புல் அம்வாத் ஃபஇன்னஹும் அஃதௌ இலா மா கத்தமு. நீங்கள் மரணித்தவர்களை ஏசாதீர்கள், ஏனென்றால் அவர்கள் எதை செய்தார்களோ அதை அடைந்து கொண்டார்கள். மரணித்தவர்களை நீங்க ஏச வேணாம், அவங்க என்னத்தை இந்த உலகத்துல செஞ்சிட்டு இருந்தார்களோ அதற்கான ரிசல்ட் அவங்களுக்கு கிடைச்சிட்டு அதை அவங்க எடுத்துட்டாங்க. எனவே அதுக்கப்புறம் நீங்க அவங்கள ஏச வேணான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார். நீங்க அவங்கள திட்ட வேணாம், அவங்கள விமர்சிக்க வேணாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். மரணித்தவர் சமூகத்தில சமூக விவகாரங்களோடு தொடர்புடையவராக இருந்தால், சமூகத்தினால அவர் மரணித்ததற்கு பிறகும் பின்பற்றப்படக்கூடிய ஒருவராக இருந்தால் அவருடைய தவறுகள் கட்டாயம் என்ன செய்யப்பட வேண்டும், இனங்காட்டப்பட வேண்டும். ஏன்னா அவர் பின்பற்றப்படுற ஆளாக இருக்கிறதுனால அடுத்தாக்கள் அவரை நம்பி என்ன செஞ்சிடக்கூடாது, வழிகட்டு போயிடக்கூடாது. அப்படிதான் நம்ம என்னதான் படித்தாலும் என்னதான் இது செஞ்சாலும் ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே நாங்கள் அடுத்தாக்களை பின்பற்றுற ஆக்கள் தான். அடுத்தாக்களை பின்பற்றுறதுன்றதை யாரும் என்ன செய்யலாது, உலகத்துல இருந்து இல்லாமல் ஆக்க இயலாது. நீங்கள் எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் அடுத்தாக்களை பின்பற்றுறது என்று எல்லா துறையிலையும் இருக்குது, இஸ்லாத்திலையும் இருக்குது, மற்ற எல்லாத்துலேயும் இருக்குது. ஆனால் என்ன இருக்கணும், அங்கே அவதானமாக இருக்கணும், கண்மூடித்தனமாக என்ன செய்யக்கூடாது, பின்பற்ற கூடாது. ஆதாரங்களோட கேட்டு நம்பிக்கையான ஆக்கள்கிட்ட விஷயங்களை கேட்டு நாங்கள் தெரிஞ்சு கொள்றதுக்கு என்ன செய்யணும், முயற்சி செய்யணும். அல்லாஹ்வும் அதுதானே சொல்றான், ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். நீங்க அறியாதவர்களாக இருந்தால் அறிந்தவர்களிடம் கேளுங்கள்னு நல்லா சொல்றான். இப்ப இதை யாரும் தடுக்க இயலாது. இந்த கூட்டம் இருந்துகிட்டு தான் இருக்கு. பின்பற்றுற ஒரு கூட்டம் இருக்கும், பின்பற்றப்படுற ஒரு கூட்டம் இருக்கும். மரணித்தவர் பின்பற்றப்படக்கூடிய ஒருவராக இருந்தால், அவருடைய கருத்துக்கள் ஆதாரமாக எடுக்கப்படக்கூடிய நிலை இருந்தால், அவர் விட்ட தவறுகள் கட்டாயம் என்ன செய்யப்பட வேண்டும், சொல்லப்பட வேண்டும், சுட்டிக்காட்டப்பட வேண்டும், அதை சமூகத்தை பாதுகாப்பதற்காக. அப்படி இல்லாமல் எந்த பிரயோசனமும் இல்லை என்றால் நாங்கள் விமர்சிக்க கூடாது. மரணித்தவர்களுடைய குறைகளை நாங்கள் சொல்லக்கூடாது, அம்பலப்படுத்தக்கூடாது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உஸ்குரு மஹாசின மௌதாக்கும், நீங்கள் உங்களில் மரணித்தவர்களுடைய நல்ல விஷயங்களை சொல்லுங்க, நல்ல விஷயங்களை பரப்புங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அதற்கு எங்களுக்கு தடை இருக்கிறது. ரவாஹுல் புகாரி. ஐநூற்றி ஏழு அறுபத்தி ஏழாவது செய்தி. இந்த ஹதீஸில் வந்து சில முரண்பாடுகள் இருக்கிறது, அதை பலவீனமானதுன்னு சில அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். அந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னென்றால், நீங்கள் மரணித்தவர்களை ஏசி உயிரோடு உள்ளவர்களை நோவினைப்படுத்தாதீர்கள். இப்போ மரணித்தவர்களை நீங்கள் ஏச போகிற நேரம் அவரோட குடும்பத்தாக்கள் இருப்பாங்க, நெருங்கிய நண்பர்கள் இருப்பாங்க, மற்ற மத்தாக்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு வேண்டப்பட்டாக்கள் இருப்பாங்க. அப்போ அவங்க என்ன செய்வாங்க, கவலைப்படுவாங்க, அவங்க நோவினைப்படுவாங்க. அதை நாங்கள் செய்யக்கூடாதுங்கிறது இந்த செய்தியில் எங்களுக்கு சொல்லப்படுகிறது. மரணித்தவர்களுடைய குறைகளை நாங்கள் சொல்கிற நேரம் என்ன நடக்கலாம்ன்றது இதில் சொல்லப்படுது. இந்த ஹதீஸ் வந்து பலவீனமான செய்தியாக இருந்தாலும் மரணித்தவர்கள் விஷயத்தில் நாங்கள் குறைகளை சொல்லக்கூடிய நேரம் ஏற்படக்கூடிய விளைவுகளில் இதுவும் உண்டுன்றதை நாங்கள் என்ன செய்யலாம், எடுத்துக்கொள்ளலாம். இத்தோட எங்களுடைய ஜனாசாக்கள் பற்றிய பாடத்தினுடைய ஹதீஸுகள் இமாம் இப்னு அப்துல் ஹாஜி ரஹிமவுல்லா அவர்கள் தொகுத்த ஹதீஸுகள் நிறைவு பெறுகிறது. இப்போ இந்த பாடத்தில் நாங்கள் மரணித்தவர்களுடைய ஜனாசாக்கள் பற்றிய ஹதீஸில் பார்த்திருக்கோம். குளிப்பாட்டுறது சம்பந்தமான செய்தி, கஃனுறது சம்பந்தமானது, அடக்கம் செய்கிறது, அது மாதிரி தொழுகை நடத்துறது, மரணித்த ஆக்களுடைய குடும்பம் என்ன செய்யணுமென்றது, மரணித்த ஆக்களுடைய குடும்பத்துக்கு நாங்கள் என்ன செய்யணுமென்றது, ஒரு ஆள் மரணித்தால் நாங்கள் எப்படி நடந்து கொள்ளணுமென்ற பல விஷயங்களை உள்ளடக்கின ஹதீஸ்களை இந்த பாடத்தில் நாங்கள் படிச்சிருந்தோம். அல்லாஹு தாலா எவைகளை நாங்கள் படித்தோமோ அவைகளை பின்பற்றி வாழ்வதற்கு எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.